கால் நீட்டி உட்கார்ந்திருக்கிறான் கிருஷ்ணன் எல்லாம் வேலை முடிஞ்சிருது இதோ கொஞ்ச நாள்ல கிருஷ்ணனும் இறக்க போகிறான் அவனும் போய் ஆகணும் அவனுடைய விதியும் முடிய போகிறான் அப்படி உட்கார்ந்து இருக்கும்போது காலை பிடிச்சு அமுக்கிட்டே இருந்தானா ஒருத்தன் அவன் பேர் உத்தவன் உத்தவன் காலை பிடிச்சு அமைக்கிட்டே இருந்த உத்தவன் கிட்ட கிருஷ்ணன் சொன்னானா போர் முடிய போதுடா போர் முடிஞ்சிருச்சுடா உலகமே முடிய போகுது நானும் போக போறேன் எல்லாருக்கும் எல்லாம் பண்ணிட்ட உனக்கு இதுவரைக்கும் எதுவும் செய்யல உனக்கு ஏதாவது செய்யணும்னா சொல்லு செஞ்சிட்டு போறேன் அப்போ உத்தவன் சொன்னானா இறைவா உன் காலுக்கு அருகில் உட்கார்ந்து உன் மேனியை தொடக்கூடிய ஒரு பாக்கியம் எனக்கு மட்டும் கிடைச்சது எனக்கு அது தவிர்த்து வேறு எதுவும் வேண்டாம் நல்ல யோசிச்சு சொல்லி எதுவும் வேண்டாமா எதுவும் வேண்டாம் என்றான் உத்தவன் எதுவுமே வேண்டாமா எதுவும் வேண்டாம் சரி கான்சியஸா சொல்றியா கான்சியஸா சொல்ற சரி சரி நீ போ நீ போய் ஓய்வெடு என்றவுடன் உத்தவன் கேட்டான் ஒரே ஒரு கொஸ்டின் அதுக்கு பதில் சொல்லி என்ன இந்த மகாபாரத போற நீ நடத்தாம இருந்திருக்கலாம்ல கிருஷ்ணன் பதில் இல்லை அது முடிந்திருக்காது என்னால் முடிந்திருக்காது சரி இந்த சூதாவது நிறுத்தி இருக்கலாம்ல அவன் சொன்ன கேள்வி நியாயமானதுங்க சூதையாவது நீ நிறுத்தி இருக்கலாம்ல கிருஷ்ணன் தந்த பதில் அபாரம் வித்தியாசமான பதில் அவன் என்ன பதில் பாருங்க கனெக்ஷனே இல்லாத சொன்னான் துரியோதனன் விவேகி அவன் சொன்ன பதில் துரியோதனன் விவேகி அதனால் என்னை என்னால் சூதை நிறுத்த முடியவில்லை என்ன விவேகி நுட்பமா சொல்றேன் ஆசிர்வாதம் பெற்றவர்கள் கேட்டுக்கொள்ளுங்கள் கிருஷ்ணன் சொன்ன பதில் உங்களுக்கும் சேர்த்து சொல்றேன் என்ன நுட்பமான பதில் தெரியுமா துரியோதனனுக்கு சூதாட தெரியாது என்பது தெரியும் நம்ம எல்லாருக்கும் எது தெரியாதுன்னு தெரியாது தெரியும் அவங்களுக்கும் ஒன்றும் தெரியாது கார் ஓட்ட தெரியாதுன்னு ஒருத்தனுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்பதான் கார் எடுக்க மாட்டான் சேலை கட்ட தெரியாதுன்னு ஒருத்தும் அப்பதான் சேலை கட்ட மாட்டான் இப்போ எல்லாருக்கும் அப்படிதான் தெரியாதது தெரிஞ்சிருக்கணும் இல்லைன்னா அந்த வேலையை செய்யக்கூடாது என்பதை துரியோதனன் அறிந்திருந்தான் அதனால் தன்னுடைய மாமனான சகுனியை வைத்து விளையாடினான் ஆனால் தர்மனுக்கு தனக்கு சூதாட தெரியாது என்று தெரியாது இருந்தாலும் அவன் ஆடினான் ஒரே ஒரு கேள்வி பதில்தான் உத்தவா உனக்கு ஒரு வேளை தர்மன் துரியோதனன் எப்படி தன் மாமன் சகுனி ஆடுவான் என்று சொன்னானோ அப்படி தர்மன் என் கிருஷ்ணன் சகுனிக்கு எதிராக விளையாடுவான் என்று அறிவித்திருந்தால் இந்த போர் வாய்ப்பே கிடையாது என்னை அவன் சூதாட விடவில்லை நம்பர் ஒன் அதுலேயும் தர்மர் ஒரு வேலை செஞ்சிருக்கிறார் என்னன்னா இறைவா நான் சூதாடுவது கிருஷ்ணனுக்கு தெரியக்கூடாது என்று வேண்டிக் கொண்டான் பிரச்சனையா உடனே உத்தவன் கேட்டான் எங்க பாருங்க ஞானம் வருது உத்தவன் கேட்டான் ஏ இறைவா அவர்கள் அழைக்கவில்லை என்றாலும் நீ போக மாட்டாயா கிருஷ்ணன் தந்த பதில் அப்படியெல்லாம் எல்லாம் நான் வாசல்ல தான் நின்னுட்டு இருந்தேன் கூப்பிட்டு இருந்தா ஓடி வந்திருப்பேன் அவன் கூப்பிடல அடுத்ததாக மறுபடியும் முத்தவன் கேட்கிறான் அப்படி என்றால் வாசலில் நிற்பதுதான் உன் வேலையா அழைத்தால் மட்டும்தான் வருவாயா ஆம் அப்படித்தான் அழைத்தால் மட்டும்தான் வருவேன் ஆனால் எது தெரியுமா மனிதர்களை வழி நடத்தும் நான் செய்யும் உதவி அல்ல அவர்கள் எந்த காரியம் செய்தாலும் நான் பக்கத்தில் சாட்சியாக நிற்கிறேன் என்கின்ற ஒரு அறிவு போதும் அவர்கள் எந்த தவறும் செய்யாமல் தன்னைத்தானே கொள்ளலாம் என்று பேசி நான் கிருஷ்ணன் நாம் எந்த காரியம் செய்தாலும் அந்த காரியம் இறைவனால் கண் கண்காணிக்கப்படுகிறது அவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான் என்கின்ற ஒற்றை எண்ணம் போதும் நாம் அறம் சார்ந்த செயல்களை செய்வோம்